அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்னைக்கான வீடியோவில் நோன்பு திறக்கும் போது நம்முடைய அனைத்து துவாக்களும் கபூலாகுவதற்காக ஓத வேண்டிய மிகச்சிறந்த வார்த்தைகளை பற்றி தான் பார்க்க போகிறோம். முதல்ல நோன்பு திறக்கும் போது நம்முடைய துவாக்கள் அனைத்துமே கபூலாகும். இதை பற்றிய ஒரு ஹதீஸை பார்க்கலாம். நோன்பாளி அல்லாஹ்விற்காக உணவு, பானம், ஆசைகள் அனைத்தையும் விட்டு ஒதுங்கி அல்லாஹ்விற்காக நோன்பு நோக்கிறான். அதனால் அல்லாஹ் நோன்பாளி நோன்பு திறக்கும்போது செய்யும் துஆவை ஏற்றுக்கொள்கிறான். இறை தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், மூன்று பிரார்த்தனைகள் இருக்கின்றன, அவற்றிற்கு பதிலளிக்கப்படும், அதில் எந்த சந்தேகமும் இல்லை. அதில் ஒன்று நோன்பாளி நோன்பு திறக்கும் போது செய்யும் பிரார்த்தனையாகும். எனவே நோன்பு திறக்கும் போது நம்முடைய துஆக்கள் அனைத்துமே நமக்கு கபூல் ஆகுது அப்படிங்கிறது இந்த ஹதீஸ்லேருந்து நமக்கு தெரியுது. எனவே இன்ஷா அல்லாஹ் நோன்பு திறக்கும் போது நாம் ஓத வேண்டிய வார்த்தைகளை நம்ம கவனித்து நம்ம சக்தி மிகுந்த வார்த்தைகளை கொண்டு நம்ம துஆ செஞ்சோம் அப்படின்னா இன்னும் நம்முடைய அனைத்து துஆக்களுமே வெகு விரைவாக கபூலாகும். அப்படிப்பட்ட மிகச்சிறந்த வார்த்தை என்ன அப்படின்னா ரப்பனா வ தகப்பல் துஆ, எங்களுடைய ரப்பே எங்களுடைய துஆக்களை ஏற்றுக்கொள்வாயாக. இந்த ஒரு வார்த்தையே போதும், அல்லாஹ் நம்முடைய அத்தனை துவாக்களையுமே கபூல் செஞ்சிருவான். ஏன்னா இது நபி இப்ராஹிம் அலைஹி வஸல்லம் அவங்க ஓதிய ஒரு திருக்குரானுடைய ஒரு வசனம். இன்னும் இதை ஓதக்கூடிய நன்மையும் அல்லாஹ் தாலா நமக்கு கொடுப்பான். இன்னும் அனைத்து துவாக்களையுமே நமக்கு கபூல் செஞ்சிருவான். இன்னும் ரமலான் மாதத்தில் நம்ம எந்த துவா கேட்டாலுமே நமக்கு கபூல் ஆகுது. அதுலேயும் நம்ம நோன்பு திறக்கும் போது கேட்கக்கூடிய துவாக்கள் வெகு விரைவாக கபூலாகும். அந்த நேரத்தில் இது போல சக்தி மிகுந்த வார்த்தைகளை கொண்டு நம்ம துவா கேட்டோம் அப்படின்னா இன்னும் மிகுந்த வேகத்தில் நமக்கு நம்முடைய அத்தனை துவாக்களையுமே அல்லாஹ் தாலா கபூல் செஞ்சிருவான். எனவே இலகுவான வார்த்தை தான், மூன்றே மூன்று வார்த்தைகள் தான். இன்ஷா அல்லாஹ் உங்களால் முடிஞ்சது அப்படின்னா ஒரு முறையாவது இதை ஓதிட்டு உங்களுடைய துவாக்களை அல்லாஹ்விடத்தில் கேட்டுட்டு இன்ஷா அல்லாஹ் நோன்பை திறந்து கொள்ளுங்கள். கண்டிப்பாக அல்லாஹ் தாலா நம்முடைய அத்தனை துவாக்களையுமே கபூல் செய்வான். எனவே இன்ஷா அல்லாஹ் இது போன்ற நமக்கு துவா கபூலாகக்கூடிய நேரத்தை நம்ம பயன்படுத்திக்கணும். அந்த நேரத்தில் சக்தி மிகுந்த இது போன்ற துவாக்கள் கபூலாகக்கூடிய வார்த்தைகளை நம்ம பயன்படுத்தி நம்முடைய துவாக்களை கேட்டோம் அப்படின்னா இன்னும் வெகு விரைவாக அதற்கு பலன் கிடைக்கும். இன்னும் நோன்பு திறக்கும் போது இம்மை மறுமையின் அனைத்து தேவைகளை குறித்தும் அல்லாஹ்விடத்தில் நம்ம கேட்கக்கூடியவங்களாக நம்ம இருக்கணும். இன்னும் இந்த ரமலான் மாதத்தில் நம்ம கேட்கக்கூடிய ஒவ்வொரு துவாக்கள்லையுமே இன்ஷா அல்லாஹ் இந்த வருடங்கள் முழுவதும் நான் கேட்கக்கூடிய அத்தனை துவாக்களையுமே எனக்கு கபூல் செய் யா அல்லாஹ் அப்படின்னு நீங்கள் கேளுங்க. இந்த ஒரு துவா கபூல் ஆனாலே போதும், இன்ஷா அல்லாஹ் வரக்கூடிய ஒவ்வொரு மாதங்கள்லையும் ஒவ்வொரு நாட்கள்லையும் நீங்கள் கேட்கக்கூடிய அத்தனை துவாக்களையுமே அல்லாஹ் தாலா கபூல் செய்வான். என்னுடைய வழக்கம் என்ன அப்படின்னா, எனக்கு வரக்கூடிய வருடத்தில் எந்த மாற்றங்கள்லாம் கிடைக்கணுமோ அதை குறித்து அல்லாஹ்விடத்தில் நான் இந்த ரமலான் மாதத்தில் தான் அதிக அளவில் நான் கேட்டுக்குவேன். என்னுடைய வாழ்க்கையை சிறப்பாக்கி வையா அல்லாஹ் நான் கேட்பேன். எந்த மாற்றங்கள்லாம் ஏற்படணுமோ அதை குறித்து நான் கேட்பேன். இன்னும் இந்த வருடம் முழுவதும் என்னுடைய துவாக்களை கபூல் செய்ய அல்லாஹ்னு நான் கேட்பேன். அல்ஹம்துலில்லாஹ், என்னுடைய வாழ்க்கையில் அல்லாஹாலா சிறப்பை தான் கொடுத்துட்ருக்கிறான். இதே போல் உங்கள் அனைவருடைய வாழ்க்கையுமே அல்லாஹாலா சிறப்பாக்கி வைக்கணும் அப்படின்னா இன்ஷா அல்லாஹ் இந்த ரமலான் மாதத்திலேயே இந்த வருடத்தில் உங்களுக்கு தேவையான அனைத்தையுமே நீங்கள் அல்லாஹ்விடத்தில் நீங்கள் கேளுங்க. ஏன்னா இந்த மாதம் முழுவதும் நீங்கள் கேட்கக்கூடிய துவாக்களை அல்லாஹாலா கபூல் செய்வான். எனவே இந்த நேரத்தை நம்ம பயன்படுத்தி வருடம் முழுவதும் என்னுடைய துவாக்களை கபூல் செய்ய அல்லாஹ் அப்படின்னு நம்ம துவா கேட்டுட்டோம் அப்படின்னா, இதற்கு மலக்குமார்களும் ஆமீன் சொல்லிட்டாங்க அப்படின்னா இன்ஷா அல்லாஹ் வரக்கூடிய வருடத்தில் நம்ம கேட்கக்கூடிய அத்தனை துவாக்களுக்குமே நமக்கு பதில் கிடைச்சிரும். எனவே இன்ஷா அல்லாஹ் இந்த நேரத்தை பயன்படுத்தி கொள்ளுங்கள். அல்லாஹ்விடத்தில் அதிக அளவில் துவா கேட்கக்கூடியவங்களாக இருங்க இன்ஷா அல்லாஹ். எனவே நோன்பு திறக்கும் போது இன்ஷா அல்லாஹ் மிக எளிய வார்த்தைகளை கொண்ட இந்த சிறந்த வார்த்தையை கொண்டு அல்லாஹ்விடத்தில் துவா செய்து நமக்கு தேவைப்படக்கூடிய அனைத்தையும் அடைந்து கொள்ள எல்லாம் வல்ல அல்லாஹ் நம் அனைவருக்குமே நற்கிருபை செய்வானாக. ஆமீன் என்று கூறி இந்த பதிவை நிறைவு செய்கிறேன். இந்த விஷயங்கள்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா இந்த சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.